இது முழுக்க முழுக்க இது ஒரு தெருக்கூத்து கலையினுடைய ஒரு பெரிய வாழ்வு. நம் தெருவில் நம் ஊரில் நாம் வந்து ஒரு ஜதி கட்ட வேண்டும், நாடகம் ஆட வேண்டும், நாம் வந்து ஒரு ராஜபாட்டையாக இருக்க வேண்டும் என்ற முழுக்க நாடகம் குறித்த சிந்தனையாக மட்டுமே அந்த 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 கங்காதரன் ஒரு கேரக்டருக்கு இருந்துட்டே இருக்கு. எல்லாரும் அந்த கங்காதரனை கொண்டாடும் பொழுது அந்த கங்காதரனே தன்னுடைய கணவனாக ராணிக்கு வருவது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதுல ஒரு காட்சியில வரும், இந்த வாய் தானே பாடி பாடி எல்லாத்தையும் மயக்குது, இந்த வாயை நான் யாருக்கும் கொடுக்க முடியாது, இந்த வாயிலிருந்து தானே அந்த பாட்டு வருது, அந்த எல்லா பாட்டையும் நானே உறிஞ்சி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுடைய உதட்டோடு உதட்டு முத்தம் வைத்து உரியக்கூடிய அந்த ராணியினுடைய பிற்பகுதி வாழ்வு இருக்குல்ல, அது வந்து மிக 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 ஒரு பெரும் சோகமான வாழ்வு. இந்த ராணி, கங்காதரன், அவன் ஒட்டுமொத்த குடும்பமா இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாத்திரமா இருக்கக்கூடிய கங்காதருடைய அம்மா பூச்சி அம்மா, அவனுடைய கதாபாத்திரம், இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்காக நடத்தக்கூடிய இந்த வாழ்வியல் போராட்டம் அது உண்மையாகவே மிக கொடூரமானது. அந்த நாவலை வாசிக்கும் பொழுது, puliyurmurugesan உடைய pakallathamma என்ற நாவலை வாசிக்கும் பொழுது என்ன வாழ்க்கை இப்படி வாழ்ந்து எப்படி வாழணும்னு அவசியம் இருக்க பேச செத்து தொலையலாமே என்று ஒரு மனநிலை அந்த நாவலை வாசிக்கும் போது வரும். நான் இந்த கவிப்பித்தனுடைய இந்த jigitti novel வாசிக்கும் பொழுது இந்த கங்காதரனாலதான் அந்த குடும்பமே நாசமா போச்சு, ஏன் இப்படி புத்தி கெட்டு திரியிறான் என்று அந்த கதாபாத்திரத்தை திட்டிக்கொண்டே தான் அடுத்தடுத்த பக்கத்துக்கு போனோம். இந்த jigitti என்கிற இந்த கவிப்பித்தன் novel வந்து என்னன்னா, எனக்கு முன்னாடி லாக்அப் நாவலுடைய ஆசிரியர் தோழர் மு. சந்திரகுமார் அவர்கள் பேசினார். மு. சந்திரகுமார் பேசிய அந்த நாவலினுடைய அந்த புத்தகத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த ஜிகிட்டியை வைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறது. இது முழுக்க முழுக்க இது ஒரு தெருக்கூத்து கலையினுடைய ஒரு பெரிய வாழ்வு. அநேகமா இந்த புத்தகத்தை குறித்து பேசணும்னா நான் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இந்த புத்தகத்தை குறித்து மட்டுமே, இந்த novel குறித்து மட்டுமே என்னால் பேச முடியும். அவ்வளவு ஒரு பெரும் வாழ்வை தோழர் கவிப்பித்தன் அவர்கள் எழுதியிருக்கார். இந்த நாவலில் வரக்கூடிய மிக முக்கியமான கதாபாத்திரம் சொல்லக்கூடிய கங்காதரன் வந்து அவன் மிகப்பெரிய ஒரு நாடக விரும்பி ஒரு தெருக்கூத்தின் வழியாக மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதும், தான் எப்போதும் நாடகத்தோடு அந்த கலையோடே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலைஞன். அந்த கலைஞனை வந்து என்னன்னா அவனோட சேர்த்து ஒரு பெரிய நண்பர்கள் செட்டெல்லாம் இருக்கும். அவங்க எல்லாம் வந்து என்னன்னா மிலிட்ரி செலெக்ஷன் போகும்போது சும்மா நீ கூட வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அவன், ஏய் எனக்கு மிலிட்ரிக்கு என்ன சம்மந்தம், நான் ஒரு நாடக கலைஞன், எனக்கு மிலிட்ரி எல்லாம் செட், ஏய் நீ என் கூட சும்மா டமாஸ்க் வந்துட்டு போ என்று சொல்லி அழைப்பாங்க. அப்போ அந்த அவனோடு சேர்ந்து போகும்போது என்னன்னா அவங்க அம்மா பையனோட சர்டிபிகேட்டையும் எடுத்து கையில கொடுத்துருவாங்க. இந்த சர்டிபிகேட்டையும் அந்த நண்பன் வாங்கி வச்சுட்டு மிலிட்ரி செலெக்ஷன் போகும்போது கோயம்புத்தூருக்கு தான் மிலிட்ரி செலெக்ஷன் வருவாங்க. வரும்பொழுது என்ன, நீ வந்து வரிசையில் நில்லாங்குவாங்க. நான் எதுக்கு வரிசையில் நிக்கணும், ஏன்னா நாடக கலைஞனாச்சேங்க, பரவாயில்ல வந்து நின்றான்னு சொல்லி, எனக்கு சர்டிபிகேட் எல்லாம் ஒண்ணும் இல்லடா, இல்லடா உங்க அம்மா கொடுத்துருக்கான்னு சொல்லி நீட்டுவான். யாரெல்லாம் மிலிட்ரியில சேர வேண்டும் என்று ஆசையோடு இருந்தார்களோ அவர்கள் எல்லாருமே வந்து மிலிட்ரியில சேர முடியாது. இந்த கங்காதரன் சொல்லக்கூடிய இந்த நாவலினுடைய மைய கதாபாத்திரம் என்பவர் அவர் திடீர்னு மிலிட்ரியில செலெக்ஷன் ஆயிடுவார். மிலிட்ரிக்கு போனாலும் அவருடைய நினைவு முழுக்கவே வந்து நம் தெருவில் நம் ஊரில் நாம் வந்து ஒரு ஜதி கட்ட வேண்டும், நாடகம் ஆட வேண்டும், நாம் வந்து ஒரு ராஜபாட்டையாக இருக்க வேண்டும் என்ற முழுக்க நாடகம் குறித்த சிந்தனையாக மட்டுமே அந்த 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 கங்காதரன் ஒரு கேரக்டருக்கு இருந்துட்டே இருக்கும். அந்த கங்காதரனுடைய கேரக்டர் அப்படி இருந்துட்டே இருக்கக்கூடிய இந்த நாவலுடைய தொடக்க ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு காட்சி வரும். அந்த காட்சிக்கும் பின்னாடி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் வாழ்வுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முரணை நான் ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த நாவலில் வரக்கூடிய அந்த கங்காதரன் என்ற அந்த கதாபாத்திரத்தினுடைய மனைவியாக வரக்கூடிய ராணி சொல்லுவா, அந்த ஊர்ல அவன் ஜதி கட்டி ஆடி பாட ஆரம்பிச்சானா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா இலசுகள் பெண் இளவட்டங்களுடைய பார்வையும் அவனை நோக்கியே இருக்கும். அந்த ஆஜானுபவமான அந்த உடல், நல்ல உச்ச சாதியில் பாடக்கூடிய அந்த காந்த குரல், அவனுடைய நடிப்பு, இவை எல்லாம் வந்து பெண்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கும். எல்லாரும் அந்த கங்காதரனை கொண்டாடும் பொழுது அந்த கங்காதரனே தன்னுடைய கணவனாக ராணிக்கு வருவது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதுல ஒரு காட்சியில வரும், இந்த வாய் தானே பாடி பாடி எல்லாத்தையும் மயக்குது, இந்த வாயை நான் யாருக்கும் கொடுக்க முடியாது, இந்த வாயிலிருந்து தானே அந்த பாட்டு வருது, அந்த எல்லா பாட்டையும் நானே உறிஞ்சி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுடைய உதட்டோடு உதட்டு முத்தம் வைத்து உரியக்கூடிய அந்த ராணியினுடைய பிற்பகுதி வாழ்வு இருக்குல்ல, அது வந்து மிக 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 ஒரு பெரும் சோகமான வாழ்வு. இப்ப மிலிட்ரிக்கு போய் செலக்ட் ஆகி ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு முறை வரும்போது அந்த ஒரு மாசம் லீவுல பக்கத்தூருக்கெல்லாம் போய் நாடகம் நடத்திட்டு கொண்டாட்டமாக இருந்தவன் நமக்கு நாடகம் தான் முக்கியம் அப்படின்னு இந்த மிலிட்ரியில இருந்து வேலையை ரிசைன் பண்ணுவதற்கு ராஜினாமா செய்வதற்கு துடித்து கொண்டே இருப்பான். அவனை வீட்டுல இருக்கவங்க எல்லாம் கெஞ்சி எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போத்தங்க போத்தாங்கன்னு சொல்லி ஒரு பல முறை ஒரு 7-8 வருஷம் அனுப்பிடுவாங்க. அதற்கு மேல் என்னால் இருக்க முடியாது என சொல்லிட்டு அவன் வந்து வேலைய ரிசைன் பண்ணிடுவான். பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் உணவுக்கான ஒரு பெரிய நெருக்கடி வரும். அப்பொழுது இதே போல ஒரு போலீஸ் செலெக்ஷன் வரும். அந்த போலீஸ் செலெக்ஷனையும் போய் நண்பர்களோடு சேர்ந்து போவான். நண்பர்களுக்கெல்லாம் போலீஸ் வேலை கிடைக்காது, ஆனால் அவனுக்கு மட்டும் வேலை கிடைச்சிரும். அப்படி போலீஸ் வேலைக்கு போனாலும் கூட அதுவும் அந்த ஜதிகட்டிய கால்கள் மீண்டும் நாடகத்தை நோக்கியே தன் வாழ்வை நகர்த்தி நகர்த்தி அந்த மனநிலை முழுக்க நாடகமும் மண்ணும் கூத்தும் பாட்டும் சலங்கையுமாக இருக்கக்கூடியவனுக்கு எப்படியும் இந்த போலீஸ் வேலை என்னால் இருக்க முடியாது என்று அதையும் ராஜினாமா செய்து வெளியே வந்துடுறான். அந்த குடும்பமே ஒரு ஒரு பிரம்மை பிடித்த குடும்பமாக மாறி போயிடும். அந்த ஒட்டுமொத்த நாவலையும் வந்து ஒரு 10 நிமிடத்தில் இதனுடைய இந்த நாவனுடைய ஒரு மையத்தை மட்டும் உங்களுக்கு நான் கவனப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் பேசுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் எல்லாருமே வந்து பேசிட்டதுனால மீண்டும் இது குறித்து பேசுவதற்கு இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக பேசலாம் என்பதற்காக அதனுடைய மையத்தை மட்டும் நான் பேசுகிறேன். அந்த குடும்பமே வந்து என்னன்னா, என்ன இப்படி பண்ணி தொலைச்சிட்டானே என்று எல்லாரும் தயக்கும் போது எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நாடகம், மாலையானா வந்து அவன் சாராயம் குடிப்பதும் இப்படியே இருந்த அந்த கங்காதரனின் வாழ்வு ஒரு கட்டத்தில் இவனோடு குடும்பமே நடத்த முடியாது என்று ராணி தன்னுடைய 2 குழந்தைகளோடு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுவான். அம்மா வீட்டுக்கு போனதுக்கு பின்னு இவனுக்கு வரக்கூடிய அந்த வெறுமை, வாழ்க்கையின் மீது ஏற்படக்கூடிய ஒரு பெரிய விரக்தி, அவளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று மன ஆழத்தில் வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்தாலும் கூட ஏதோ அவனை நெருடலாக நெருடி கொண்டே இருந்தது. ராணிக்கும் தன் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு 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 ஆசை என்பது இருந்து கொண்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு வகையில் இந்த நாவலில் பல இடங்களில் அந்த காட்சி வரும். தன்னுடைய கணவரை டெய்லியும் காலையிலான சாமி கும்பிடுற மாதிரி கும்பிட்டு காமாட்சி விளக்கை ஏத்தி வைத்த சாமிக்கு வைக்கும் பொழுது இவங்களையும் வணங்கி விட்டு எப்போதும் அவனுடைய நினைப்பாக இருக்கக்கூடிய காட்சிகளும் இந்த நாவலினுடைய மைய சரடுகள் நடந்து போய்கொண்டே இருக்கும். திடீரென்று கூட இருக்கக்கூடிய தன் நண்பன் சொல்வான், ராணி அக்கா உண்மையாலுமே தங்கமான மனுஷி, நீ அவளை விட்டுட்டு என்ன வாழ போற, வா நம்ம பேசி கூட்டிட்டு வரலான்னு போய் அந்த அம்மாவை கூப்பிடுவான். கூப்பிட்டு ஏதாவது ஒரு வேலை சேர்ந்து பொழைச்சிக்கலான்னு சொல்லிட்டு அவர்கள் ஊதுபத்தி உருட்டி விற்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நோக்கி, ஒரு தொழில், சின்ன குடிசை தொழில் நோக்கி அவன் நடந்து போவாங்க. இந்த jigitti என்கிற இந்த நாவல் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது ஊதுபத்தி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய வந்து ஒரு பசை போல இருக்கக்கூடிய ஒரு திரவம் தான் அது. அது பழைய தோழர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதெல்லாம் இப்ப வந்து லேட்டஸ்ட் நிறைய மிஷின் எல்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த பசைத்தன்மை என்பது கலந்துதான் அந்த மிஷின்ல போடுறாங்க. அதை குறியீடு செய்வதுதான் இந்த jigitti என்பது. அப்போ இது ஊதுபத்தியினுடைய வியாபாரம் செய்து புழைத்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அளவுல பண்ணி பெங்களூர்ல இருக்கக்கூடிய அநேகமாக இந்த நாவலை வாசிக்கும் பொழுது அந்த அந்த வேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மொழி, வாழ்வு, அவர்களுடைய கொண்டாட்டம், அவர்களுடைய கோயில் திருவிழாக்கள், அவர்களுடைய விவசாயம், அங்க இருக்கக்கூடிய உணவு வகைகள், இப்படி என்று ஒரு நாவலுக்குள் அந்த வெறும் மனிதர்கள் மட்டும் உலாவுவதல்ல நாவல். அந்த நாவல் என்றால் அந்த அந்த நாவலுடைய நிலம் என்பது அப்படி கண்ணில் வரணும்.
அந்த நாவலின் வழியாக ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து பார்க்க வேண்டும். ஒரு வாசிப்பாளன், ஒரு வாசகன் அந்த நாவலை வாசிக்கும் பொழுது அதற்குள் நாம் ஒரு கதாபாத்திரமாக இருந்து வாழும் மனநிலையை நாவலனுடைய அந்த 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 கிராஃபி அப்படியே காட்டணும். அந்த நிலப்பகுதி என்பது அப்படியே காட்டப்படணும். அதோடு சேர்ந்து அந்த மக்களினுடைய மொழியும் நாவலின் ஊடாக வந்து வந்து போவதுதான் அந்த நாவலின் ஓட்டத்தில் ஒரு வாசகனும் தன்னை ஒரு கதாபாத்திரமாக மாறி நகர்த்தி கொள்ள முடியும். கவிப்பித்தனுடைய இந்த நாவல் முழுக்க அப்படியான ஒரு மனநிலையை நகர்த்தி நாம் இந்த நாவலில் ஏதாவது ஒரு பாத்திரத்தின் வழியாக சேர்ந்து பயன்படுத்திய ஒரு மனநிலை இருக்கும். ஒரு ரொம்ப அட்டகாசமான எழுத்து. இதை வாசிக்கும் பொழுது நமக்கு கட்டாயம் வந்து ஒரு போர் அடிக்குது, ஒரு 320 பக்கங்கிற மனநிலையே வராது. நான் ரொம்ப குறுகிய காலத்தான் எடுத்து இதை படிச்சேன். உடனே கடகடன் படிக்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் வாசகனை தொந்தரவு பண்ணாத எழுத்து. இந்த தொந்தரவு பண்ணாத எழுத்து தான் ஒரு பெரிய வாழ்வை இப்படியெல்லாம் வாழக்கூடாது ஒரு மனுஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாடத்தை இந்த jigitti novel தருது. இவங்க ரெண்டு பேரும் ஊதுபத்தி வச்சு அதை பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு குறைந்த லாபத்துக்கு அவங்க கொடுப்பாங்க. அப்போ ஒருத்தன் வருவான், எங்கள்கிட்ட கொடுங்க, நான் வந்து இன்னும் நல்ல காசுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு கைமாத்தி அந்த பொருட்களை வாங்க பார்ப்பான். பொதுவாகவே இந்த ஊதுபத்தி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அநேகமா தோழர் அதுக்குள்ள ஒரு பெரிய பயணம் செய்திருக்கார் என்று நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் இந்த ஊதுபத்தி வியாபாரம், அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், அதுல அந்த அந்த இடுபொருள்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே ஓரளவு எனக்கு நல்லா தெரியும் என்பதனால் இந்த நாவலை வாசிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப எளிமையா அதெல்லாம் புரிஞ்சுக்கிச்சு. எப்படி வந்து ஊதுபத்தி வியாபாரத்தில் வந்து என்ன உன்னை விட நான் 50 பைசா அதிகமா தரேன் அப்படின்னா அந்த ஊதுபத்தி உருட்டுறவங்க வந்து என்னன்னா இந்த பார்ட்டியை விட்டுட்டு அடுத்த பார்ட்டிக்கு போயிடுவாங்க. அந்த பார்ட்டியை விட இன்னொருத்த நான் ஒரு 75 பைசா அதிகமா தரேன்னா அதை விட்டு இன்னொருத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ஒரு ஒரு ஆளும் மாத்தி மாத்தி போவதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு பொறுப்பும் இந்த சிறு குறு வியாபாரிகளாக அந்த சிறு குறு தொழிலதிபராக இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கும். அப்ப பெரும்பாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய லாப காசை விட்டு கொடுத்து அதன் வழியாக இருக்கக்கூடிய அந்த உதிரி தொழிலாளர்களை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலை செய்து கொண்டே வருவாங்க. இப்படி கொஞ்சம் லாபம் வந்தாலும் வார வாரம் மாதம் மாதம் பணம் வந்துட்டு இருந்த ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு ஆள் வருவான், எங்கிட்ட கொடுங்க நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு நல்லா காசு தரேன், ஒரு ரூபா சேர்த்தி தரேன் என்று சொல்லி கைமாத்தி அவங்கள்ட்ட போவான். அவன் ஃபர்ஸ்ட் மாசம் நல்லா காசு கொடுப்பான், ரெண்டாவது மாசம் கரெக்டா கொடுப்பான், மூணாவது மாசம் ஒரு மாசம் செக் பேமெண்ட் தள்ளி போடுவான், அதுக்கு அடுத்த மாசம் 2 மாசம் தள்ளி போடுவான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த காட்சிக்கு நடுவில் இவர்கள் இந்த ராணி, கங்காதரன், அவங்க ஒட்டுமொத்த குடும்பமா இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாத்திரமா இருக்கக்கூடிய கங்காதருடைய அம்மா பூச்சி அம்மா அவனுடைய கதாபதிவுகள் எல்லாம் சேர்ந்து இந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்காக நடத்தக்கூடிய இந்த வாழ்வியல் போராட்டம் அது உண்மையாகவே மிக கொடூரமானது. அந்த நாவலை வாசிக்கும் பொழுது puliyurmurugesan உடைய pakallathamma என்ற நாவலை வாசிக்கும் பொழுது என்ன வாழ்க்கை இப்படி வாழ்ந்து எப்படி வாழணும்னு அவசியம் இருக்க பேச செத்து தொலையலாமே என்று ஒரு மனநிலை அந்த நாவலை வாசிக்கும் போது வரும். நான் இந்த கவிப்பித்தனுடைய இந்த jigitti novel வாசிக்கும் பொழுது இந்த கங்காதரனாலதான் அந்த குடும்பமே நாசமா போச்சு, ஏன் இப்படி புத்தி கெட்டு திரியிறான் என்று அந்த கதாபாத்திரத்தை திட்டிக்கொண்டே தான் அடுத்தடுத்த பக்கத்துக்கு போனோம். காரணம், ரெண்டு அரசு வேலைகள், ஒன்று வந்து மிலிட்டரியில ஒரு நல்ல சம்பளம், இன்னொன்னு வந்து போலீஸ், ரொம்ப மரியாதைக்குரிய வேலை. இந்த ரெண்டையும் ஒரு கலைக்காக விட்டு கொடுத்து விட்டு கடைசியில் வந்து என்னன்னா ஒரு பொழைக்கிறதுக்கு சோறு திங்கிறதுக்கு ஏதாவது வேண்டுமே என்று அந்த ஊதுபத்தி தொழிலில் போய் மாட்டி அந்த ஒரு மாச பேமெண்ட் 2 மாச பேமெண்ட்னு தள்ளி தள்ளி போய் 1,75,000 ரூபாய் வரைக்கும் ஒரு பெரிய தொகையாக மாறிடும். இதெல்லாம் 1980களில் வரக்கூடிய ஒரு காலம். சரியான தொழிலர், ஒரு 80கள் வரக்கூடிய 80கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபாய் 1.75 லட்சம் ரூபாய் ஒரு மிகப்பெரிய தொழில் ஒரு சிறு வியாபாரிக்கு. அப்படியான ஒரு பெரிய தொகை நின்று போன போது அந்த தொகையை வாங்குவதற்காக அந்த நிறுவனத்துக்கு நடந்து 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 போயிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் அந்த நிறுவனம் மூடிட்டு அவன் ஓடி போயிடுவான். அந்த குடும்பமே சிதைந்து சின்னாபின்னம் ஆயிடும். இவன் அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கு முடியாமல் தினசரி சோறுக்கே, அது ஒரு காட்சி வரும், அதுல இந்த நாவலில் ஒரு காட்சி வரும். தன்னுடைய மகளுக்கு பேத்திக்கு என்ன தேங்கெண்ணெய் தடவுறதுக்கு கூட வக்கு இல்லாம பக்கத்து வீட்டுல தேங்கெண்ணெய் வாங்கிட்டு வந்து தடங்குவாங்க. அடிக்கடி தேங்காய் வாங்கினா அது மரியாதை இருக்காமன்னு சொல்லி இந்த ஒரு ஆமணக்கு எண்ணெய் போல ஒரு எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயை ஒரு தன்னுடைய பேத்திக்கு பூச்சியம்மா தடவக்கூடிய ஒரு காட்சி வரும். எப்படி வாழ வேண்டிய ஒரு குடும்பம், கங்காதரன் கலையை மட்டுமே மனதில் வைத்து அவன் எடுத்த தவறான முடிவுகள் ஒரு வாழ்க்கையை திருப்பி போட்டு ஒரு குடும்பமையே நிர்மூலமாக்கக்கூடிய ஒரு வாழ்வு வந்து இந்த நாவலை வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய சங்கடமும் துயரமும் இந்த jigitti novel வழியாக நம்மளை அப்படியே கவிப்பித்தன் அவருடைய மிக முக்கியமான நுட்பமான எழுத்தின் வழியாக அழைத்து போயிட்டே இருக்கார். கடைசியில் அந்த கங்காதரன் உடல்நிலை வர முடியாம நேரா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவாங்க. அங்க ஆள் செத்து போயிடுவார். அந்த அந்த ஊர் முழுக்க ஜதி சொல்லி ஆடிய கால்களை ஒரு ஆம்புலன்ஸில் கூட்டி போவதற்கு கூட வக்கில்லாத நிலையில் ஒரு டூ வீலர்ல முன்னும் பின்னும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து நடுவுல உட்கார வச்சு அழைச்சிட்டு போறக்கூடிய அந்த காட்சி என்பது தோழர் கவிப்பித்தன் அந்த பேராவில் எழுதுவார். அவ்வளவு வேகத்தில் வண்டி பறந்தாலும் அந்த பரபரப்பிலும் கருணாகரனுக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. கருணாகரன் என்பது இவன் கங்காதரனுடைய நெருங்கிய நண்பர். எப்பேற்பட்ட கூத்துக்காரன், எப்பேற்பட்ட வாத்தியார், ஐயோ அவனது உடலை இப்படி கேவலமாகவா ஒரு ஸ்கூட்டரில் உட்கார வைத்து எடுத்துக்கொண்டு போகிறோம் என மனசு துடித்தது.
ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்த ஒரு ஆட்டக்காரனை அவன் போக்கில் விட்டு வைக்காமல் துரத்தி துரத்தி விரட்டி அடித்து இப்படி கக்கூசில் சாக வைத்தது யாருடைய தவறு? இந்த பாவத்தை எங்கே போய் தீர்ப்பது என்று கருணாகரன் பேசுவதைப் போல அந்த நாவலுடைய அத்தியாயம் முடியும். ஊரே தூக்கி கொண்டாடிய ஒரு மகா கலைஞன் கடைசியில் ஒரு கக்கூசில் எந்த வக்கமும் இல்லாமல் செத்து கிடக்கதை போல அந்த நாவலுடைய அந்த அந்த அத்தியாயம் வந்து முடிக்கும். அந்த குடும்பம் அதற்கு பிறகு படக்கூடிய ஒரு பெரும் துயரம். அந்த அந்த துயரத்தின் வழியாக எப்படியாவது தன்னுடைய மகன் தன்னோடு இருப்பான் என்று நினைக்கும் பொழுது தன்னுடைய மகன் வளர்ந்து 3 வருஷம் படிப்பு முடிஞ்சு டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் கூட அவ வந்து ஒரு கல்லூரியில படிச்சு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருப்பான். காத்துட்டு இருக்கக்கூடிய அவன் அது வரைக்கும் ஒரு சின்ன வேலையை செஞ்சு வீட்டை குடும்பத்தை காப்பாத்தலான்னு ஒரு சின்ன தொகையெல்லாம் திரட்டி அதே ஊதுபத்தியில் வேறொரு வகையில் பணத்தை திரட்டி கொண்டு வந்து செலவுக்காக காசு கொடுக்கக்கூடிய அந்த நிலையில் சங்கரனும் ஒரு லாரி விபத்தில் அடிபட்டு மரணித்து போகிறான். அந்த நிற்கதியான குடும்பத்தினுடைய கடைசி அத்தியாயத்தை வாசிக்கும் பொழுது உண்மையாகவே சொல்ல போனால் எனக்கு அந்த அந்த கடைசி 2 பேரா வாசிக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி நொறுங்கி போயிட்டேன். என் கண்கள் எல்லாம் அப்படியே கலங்கிருச்சு. என்ன வாழ்க்கை, கடைசியில் வந்து இவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னா, சோறுக்கு கூட வசதி இல்லாத நம் வாழ்வை இருந்து என்ன பயன் அப்படின்னு போது இந்த வயசான அந்த பூச்சி அம்மா அவளை என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு முறை வந்து தற்கொலை செய்வதற்காக அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு விச இலையை வாங்கி சட்டை சாம்பார்ல கரைச்சு ஊத்தும் போது அந்த அம்மா கண்டுபிடிச்சிருவான். என்னடி புத்தி கெட்டு போச்சா, எப்படி வாழ்ந்து பார்க்கலாண்டி விடிடி என்று நம்பிக்கை கொடுப்பாள். ஆனாலும் எப்படி வாழ்வது, சுத்தி எல்லாம் கடங்காரங்கள் காசு காசுன்னு அரிக்கிறாங்க, ஆனால் நாம் எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது என்று ஒரு பெரும் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன்னுடைய ஒற்றை மகளையும் வந்து திருமணம் செய்து கொடுத்திருப்பார்கள். இனி நம் வாழ்ந்து என்ன பண்ணுவது என்று முடிவு வந்தவள் நேராக திருப்பதிக்கு போய் திருப்பதி குளத்தில் மூழ்கி செத்து போலாம் என்று தன்னுடைய மாமியார் பூச்சி அம்மாவையும் அழைத்து கொண்டு திருப்பதி போகிறார். அங்கே ஓடு அந்த கதை முடிகிறது. அந்த கதையை கடைசி அத்தியாயத்தை நாம் வாசித்து முடிக்கும் பொழுது இந்த jigitti novel எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு மனித ஒரு குடும்பத்தினுடைய மனித வாழ்வை, அந்த வேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய இந்த ஊதுபத்தியை நம்பியே வாழ்க்கையை நடத்தக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வை, ஒரு கலைஞனின் வாழ்வை எல்லாம் ஒரு சேர கவிப்பித்தன் ஒரு நாவலில் கொண்டு வந்து வைப்பார். எல்லோரையும் கட்டாயம் கலங்கடிக்கக்கூடிய ஒரு நாவலாக இந்த jigitti novel வந்துள்ளது. இந்த நாவலை வாசிக்கக்கூடிய எல்லோருக்கும் நீங்கள் இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்ற ஒரு வாழ்வையும் சொல்லிக் கொடுக்கும்.
ஒரு எழுத்து என்பது எவ்வளவு பெரிய சக்தி பிடிப்பது என்பதை இந்த நாவலும் நமக்கு மறைமுகமாக உணர்த்தி செல்லும். அந்த வகையில் மிகச்சிறப்பான ஒரு நாவலை கொண்டு வந்த thadagam பதிப்பகத்திற்கும் இதை எழுதி தமிழ் சமூகத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய தோழர் கவிப்பித்தன் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.